பெண்கள் பாதுகாப்பு குறித்த புடவை கட்டு நடை கட்டு புதுமையான வாக்கத்தான் பெண் காவலர்கள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பின் அவசியத்தை வலியுறுத்தி கோவையில் வாக்கத்தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நாட்டில் பெண்கள் மீது நடைபெறும் வன்முறை சம்பவங்கள் தினந்தோறும் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பின் அவசியத்தை வலியுறுத்தி கோவை பந்தய சாலை பகுதியில் வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்கள் மட்டும் பங்கேற்ற இந்த நடைபயண பேரணியை கோவை காவல் துணை ஆணையர் திவ்யா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பாரம்பரிய புடவை அணிந்து பெண்கள் பாதுகாப்பே சமூக முன்னேற்றம், பெண் குழந்தையை காப்போம், தேசத்தை வளப்படுத்துவோம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி நடைபயணத்தில் கலந்து கொண்டனர். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் விதமாக சமூகம் முழுவதும் ஒன்றிணைய வேண்டி அவசியத்தை இந்த வாக்கத்தான் மூலம் வலியுறுத்தினர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பெண் காவலர்கள், சமூக சேவை அமைப்புகள், கல்லூரி மாணவிகள், அரசு மற்றும் தனியார் நிறுவன பணியாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டு பெண்கள் பாதுகாப்பிற்கான ஒற்றுமையை வெளிப்படுத்தினர்.